Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பலாக்காய் வச்சு ஒரு சூப்பர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாங்கள் நாகர்கோவிலில் இந்த பலாக்காயை சக்கைன்னு தான் சொல்லுவோம். ஸோ அந்த சக்கையை வச்சு ஒரு புளிக்கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த புளிக்கறி பண்ணுறதுக்கு சக்கை பிஞ்சு சக்காயாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். சக்கையோட, அதாவது இந்த பலாக்காயோட இந்த மடலை கூட நம்ம தூரப்பட வேண்டாம். இந்த புளிக்கறிக்கு போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். பலாக்காயை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையிலையும் சரி கத்திலையும் சரி கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிட்டால் எங்கேயுமே பிசின் ஒட்டாது. பலாச்சொலை பலாக்கொட்டை எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண அந்த துண்டுகளெல்லாம் தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் கருக்காமல் இருக்கும். பலாக்காயை பொறுத்தவரையில் சிப்ஸ், அவியல், துவரை, அப்புறம் பலாக்காய் எரிசோரி, இந்த புளிக்கறி எல்லாமே பண்ணலாம். நான் சிப்ஸ் தவிர ஆல்மோஸ்ட் எல்லா ரெசிபிஸும் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனல் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலை ரெகுலராக பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த பலாக்காயெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக வேக விட்டு எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சம் தேவையான உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளிக்கறிக்கு தேங்காய் அரைச்சி விட்டு தான் வைக்கணும். ஸோ இது வேகிற நேரத்தில் நம்ம கொஞ்சம் தேங்காய் மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைப்புக்கு ஒரு மிக்சி ஜார் அல்லது பிளெண்டர் எடுத்துக்கலாம். அதிலே கொஞ்சமாக தேங்காய், துருவுன வெள்ளை தேங்காய், அது கூடவே ஒரு 3 to 4 சின்ன வெங்காயம், 2 மிளகா வத்தல்னா இன்றைக்கி உருண்டை மிளகா வத்தல் போட்டிருக்கிறேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் போல் நல்ல மிளகு, முழு மிளகு, அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் மேக்ஸிமம் எல்லா ரெசிபிஸ்க்குமே தேங்காய் துருவி தான் ஆட் பண்ணுவேன். துண்டு துண்டாக வெட்டி போட்டு வைக்க மாட்டேன். அப்படி பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் துரு துருன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் கிரேவி குழம்பு எல்லாமே. ஸோ துருவி போட்டு நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணிட்டா சூப்பராக இருக்கும். குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு கிரேவியும் நல்லா திக்காக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காவை இந்த மாதிரி கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் தேங்காய் துருவுறது எல்லாத்துக்குமே கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். நமக்கு சாப்பாடு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும்னா கஷ்டப்படுறதுல தப்பு ஒன்றுமே இல்லை. இப்போ சக்கை துண்டு நல்லா வெந்துடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தா தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும், ஏன்னா நம்ம புளிக்கரைசல் ஊற்ற வேண்டியிருக்குது. இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி புளி தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி காய் வேகிறதுக்கு மட்டும் தான் நம்ம உப்பு சேர்த்தோம். இப்போது குழம்புக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த புளிக்கறி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் சக்கால உள்ள டேஸ்ட்டு, அதில் உள்ள சத்து எல்லாமே குழம்புல இறங்கும்.
அதே மாதிரி இந்த சக்கை புளிக்கறி கொதிக்கும்போது நம்ம வீடு மட்டும் இல்லை, 8 வீடு மணக்கும். அந்த அளவுக்கு ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சக்கை புளிக்கறி நம்ம நார்மலாக கடாயில் வைக்கிறதுக்கு பதிலாக மண் சட்டியில் வச்சு வச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோ சீக்கிரமாக கெட்டு போகவும் செய்யாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், புளிக்கறி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதை ஒரு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுக்கலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொட்டுனதும் கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் லைட்டாக பொரிஞ்சதும் அது கூடவே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி லைட்டாக வதக்கிக்கலாம். கூடவே ஒரு மிளகா வத்தலை கிள்ளி சேர்த்துக்கலாம். அது கூடவே கடைசியாக கருவேப்பிலை போட்டு அப்படி தாளித்து குழம்புல கொட்டிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் எண்ணெயும் சின்ன வெங்காயம் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த சக்கை புளிக்கறி சூடு சாதத்துக்கு மட்டும் இல்லை, தண்ணி சேர்த்து அதாவது பழைய சாதத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான் உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.